கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பல விதங்களில் வருத்தம், பல விதங்களில் சோத சோதனைகள், பல விதங்களில் பிரச்சனைகள் இருக்கிற யாரானாலும் கர்த்தரிடத்தில் வரும்போது நிச்சயமாக ஆண்டவர் உதவி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் நித்திரையை விட்டு எழுந்திரு என்ற தலைப்பில் செய்தி கொடுக்க விரும்புகிறேன். அன்பானவர்களே, பலவிதமான பார சுமைகள் வரும்போது நமக்கு ஒரு சோர்வு மனப்பான்மை சோர்வு மனப்பான்மை வருகிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? உண்மைதானே நம்ம வாழ்க்கையில். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எந்த சோர்வாக இருந்தாலும் எந்த பாரமானாலும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா இடத்துல வரும்போது இயேசு கிறிஸ்து பாவமறியாத அவர் எனக்காக உங்களுக்காக அனைத்து மக்களின் இரட்சிப்புக்காக சிலுவையில் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து இன்று உயிரோடு இருக்கிற தேவன். இயேசுதான் சொல்லுகிறார், ஏசப்பா தான் சொல்கிறாங்க, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார் சொல்கிறாங்க. கர்த்தரிடத்தில் போகும்போது அவர் நம்முடைய எல்லா பாரங்களையும் எடுத்து போட அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய பாரங்களை, நம்முடைய சஞ்சலங்களை, நம்முடைய சோர்வுகளை எடுத்து போட வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார்.
பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண சிநேகிதருண்டே, பாவ பாரம் தீர்ந்து போக மீட்ப பாதம் தஞ்சமே. சால துக்க துன்பத்தாலே நெஞ்சும் நொந்து சோறுங்கால் துன்பம் இன்பமாக மாறும் ஊக்கமான ஜபத்தால். அன்பானவர்களே, என்ன சோர்வுகள் என்ன பாரங்கள் இருந்தாலும் கர்த்தரண்டை வரும்போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நான் நேரத்தில் நாம் பார்க்கும்போது ஒன்றாஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இந்த எலியாவை சோர்வு மனப்பான்மையில சோர்ந்து போய் தூங்கி கொண்டிருந்த அந்த எலியாவை அவர் என்ன செய்கிறார்? தட்டி எழுப்பி அவர் போக வேண்டிய இடத்துக்கு போகும்படியாக அவ அவரை ஊக்குவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் அவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். பாகாலின் தீர்க்கதரிசிகள் நா நானூற்றி ஐம்பது. ஆனால் மீந்திருந்த அந்த எலியா ஒரு இஸ்ரேலில் ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அந்த நாற்பத் நானூற்றி ஐம்பது பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு கட்டளையிடுகிறார். நீங்கள் வந்து இன்ன விதமாய் பலிபீடம் அமைத்து நீங்கள் பலியிடுங்க என்று சொல்லி காலையிலேருந்து மாலை வரைக்கும் மதியம் வரைக்கும் அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் அங்கே பலி செலுத்துகிறாங்க. அது எந்த பதிலும் இல்லை, எது ஒரு காரியமும் நடக்கலை. அதன் பின்புதான் எலியா தீர்க்கதரிசி என்ன செய்கிறார் என்றால், ஒரு பலிபீடம் அமைத்து அங்கே பலி செலுத்தும் போது அந் அந்த அந்த பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உடனே அந்த அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த செய்தி ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவி யேசபேலுக்கு தெரிவிக்கிறதை அந்த ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். இதை பார்த்த உடனே அந்த ஏ அந்த யேசபேல் என்ன செய்கிறாங்கன்னா, எப்படியாவது இந்த எலியா தீர்க்கதரிசியை கொலை செய்து விட வேண்டும் என்ற அந்த பேச்சு அடிபட்டது. இந்த வார்த்தை எலியாவுக்கு தெரிய வந்தது. உடனே தான் அவர் என்ன செய்தார், போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே என்று ஒரு சூறை செடியின் கீழ் போய் படுத்து சோர்வோடு சோர்வோடு அவர் படுத்து கிட படுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளில் நாம் பார்க்கும்போது சோர்வோடு போதுமாண்டவரே என்று படுத்திருந்த அந்த எலியாவை தேவதூதன் போய் தட்டி எழுப்பி அப்பமும் தண்ணீரும் கொடுத்து நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, திரும்பவும் அவன் எழும்பி அந்த போஜனத்தையும் சாப்பிட்டு தண்ணீர் குடித்து படுத்து விட்டான். திருப்பியும் தட்டி எழுப்பி போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக அந்த எலியா தீர்க்கதரிசி கடந்து போகிற இடத்தில் எல்லாம் கடந்து போகிற இடத்துல ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் அற்புதங்களை செய்கிறார். என்ன என்னவென்றால் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்திற்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெக்கோலா ஊரானான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்வதை பார்க்கிறோம். இப்படியாக மூன்று பேரை அபிஷேகம் பண்ணி அங்கே ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எலியா அந்த சோர்வின் மனப்பான்மையில் படுத்தே கிடந்தான்னா இந்த காரியம் நடக்கும் நடக்குமா? நடக்கவே நடக்காது. அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கும் கூட எத்தனையோ சோர்வுகள் தான், எத்தனையோ பாரங்கள் இருக்கும்போது நாம் சோர்ந்த நிலையில இருந்தோம் என்றால் நமக்கு பெலன் பெலனே இருக்காது. வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆபத்து நேரத்தில் நம்ம சோர்ந்து போனோம்னு சொன்னால் நம்முடைய பெலன் குறுகியது. ஆகையினால கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம எழும்பி ஆண்டவரை துதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் தாவீது ராஜா சொல்லுவார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவரை துதிச்சு பாருங்க, அநேக கஷ்டங்கள் மாறி போகும். அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையானாலும் நம்முடைய இருதயத்தில் சமாதானம் இல்லைன்னா நம்ம யாருக்கிட்டையுமே ஒரு சிரிச்சு கூட அன்பாக பேச முடியாது. அந்த மாதிரி ஒரு வேதனைகள் பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. நம்ம துதிக்கணும், துதிக்கணும். ஆண்டவரை துதிச்சு பாடும்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அவர் நடத்துவார். ஒரு முறை ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை தந்தார். உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், இயேசுவே நீ நல்லவர், உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், இயேசுவே நீ நல்லவர், உம்மை துதிப்பேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், உயிருள்ள வரையிலும் மறப்பேனோ. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், உயிருள்ள வரையிலும் மறப்பேனோ. உம் பணி என்று செய்திடுவேன், உம் நாமம் ஓங்க உழைத்திடுவேன். உம் பணி என்று செய்திடுவேன், உம் நாமம் ஓங்க உழைத்திடுவேன். உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், இயேசுவே நீ நல்லவர், உம்மை துதிப்பேன். அன்பானவர்களே, ஆண்டவரை துதிக்கிற நேரம்தான் நம்முடைய சரீரத்தில் ஒரு பலன் கிடைக்கிறது. சில நேரம் நம்முடைய சில தவறுகள் நிமித்தமாக கூட சில நேரம் ஆண்டவர் என்ன செய்வார்? கடிந்து கொள்வார். ஏன்னா தகப்பன் தான் நேசிக்கிற பிள்ளைய கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் மூன்று பதினொன்று சொல்லுகிறது, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதுங்க, கர்த்தர் தான் என்னை கடிந்து கொள்ளுகிறார் என்று நாம் நினைக்கும் போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம திருந்துக்குள்ள வழியை பார்க்கணும். இன்ன காரணத்திற்காகத்தான் தேவன் என்னை சோதிக்கிறார், என்னை தண்டிக்கிறார், என்னை கடிந்து கொள்ளுகிறார் என்று நம்ம என்ன செய்யணும்? விட்டு கொடுக்க வேண்டும். அந்த குறையிலிருந்து விடுபட்டு கர்த்தருக்கு சாட்சியாக எழும்ப நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று சொல்லப்படுகிறது.
அல்லேலூயா. அன்பானவர்களே, சோர்ந்து போகாமல் நம்மால் இயன்றதை, அதுக்காக ஒரு இடத்துல கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்து அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம உண்டாக்கக்கூடாது. நம்ம கையில் இருந்துன்னா முடிஞ்சால் கொடுத்து உதவணும், முடிஞ் இருந்தால் கொடுத்து உதவணும். அவங்க கஷ்டங்களை பார்த்து கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கணும், கொடுக்க முடியலைன்னா கொடுக்க வேண்டாம். ஆனால் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆகையினால் அன்பானவர்களே, வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அது மட்டும் இல்லை, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போ போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லியிருக்கிறது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் நமக்கு அந்த பலனை ஏதாவது ஒரு வகையில் ஆண்டவர் நமக்கு தந்து உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாட்களிலும் கூட அன்பானவர்களே, நம்ம நினைக்கலாம் எனக்கு தான் இந்த சோர்வுன்னு. ஒரு பெரிய தீர்க்கதரிசிக்கே சோர்வு வந்தது. ஆனால் அவர் போய் அந்த அந்த சூறை செடியின் கீழ் படுத்திருக்கும் போது தேவனுடைய ஆவியானவர், தூதனானவர் போய் அவரை தட்டி எழுப்பி அவரை போக வேண்டிய இடம் வரைக்கும் போக வைத்தார். நாட்களிலும் கூட நம்ம அப்படியே ஒருவேளை சோர்ந்து போய் படுத்திருந்தாலும் கூட நம்முடைய கண்கள் ஆண்டவரை நோக்கிறதாகவும் நம்முடைய இருதயம் தேவனோடு பேசி கொண்டிருக்கிறதாகவும் இருக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னும் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார் எபேசியர் மூன்று பதிமூன்றில், ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டு வேண்டிக் கொள்கிறேன், அவைகள் உங்களுக்கு மகிமையாக இருக்கிறதே என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, உபத்திரவம் உபத்திரவம் ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் பட்ட பாடுகளை விட நம்ம ஒரு பாடும் படலை. அவர் நமக்காக முழு உலகத்தின் ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக பாவத்தையும் சாபத்தையும் தன் மேல் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அதே போல் உபத்திரவம்னு சொல்லி இன்னும் ஒரு ஒருவரை பார்த்தோம் என்றால் யோபுடைய உபத்திரவம், அவருடைய பாடுகளைப் போல ஒருத்தரும் பட்டார் என்று சொல்லவே முடியாது.
அவ்வளவு பாடுகள். ஒரே நாளில் அவங்க பிள்ளைகள் எல்லாம் இறந்து, அவருடைய வீடுகள், அப்புறம் அவருடைய தோட்டம், துறவுகள், ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாம் எல்லாமே மரித்து ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. அப்போது அவனுடைய மனைவி, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் இருக்கிறீரா, ஆண்டவரை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சோர்ந்து போகிறாங்க. ஆனால் வேதனை அனுபவித்த அந்த யோபு அந்த யோபு சரீரம் முழுவதும் கொடிய பருக்கள், கவனிப்பார் இல்லை, உதவி செய்வார் இல்லை, தேற்றுவார் இல்லை, மனைவியுடைய ஆறுதல் கூட போயிற்று. ஆனாலும் இந்த சரீரம், இந்த தோல் முதலாய் எல்லாமல் அழுகி எப்படி போனாலும் சரி, என்னுடைய கண்களால் என்னுடைய மீட்பரை நான் காண்பேன் என்று தைரியமாக சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, உபத்திரவம் உபத்திரவம் ஒரு மகிமையை கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அந்த எபேசியர் மூன்று பதிமூன்றுல, ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டி வேண்டிக் கொள்ளுகிறேன், அவைகள் உங்களுக்கு மகிமையா இருக்கிறதே. என்ன என்னோடு கூட பாடுகளை சகித்தால் என்னோடு கூட என்ன செய்வீங்க, ஆளுகை செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்தில் உள்ள உபத்திரவம், பாடுகள், கஷ்டங்களின் நிமித்தம் நம்ம சோர்ந்து போயிட்டோன்னு வைங்க, அந்த நித்திய ஜீவனை எப்படி பார்க்க முடியும்? அவரை விட்டு பின்வாங்கி போனால் எப்படி அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியும்? எப்படியும் உலகத்தில் மனுஷனாக பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் ஒரு நாள் ஒரு முடிவு உண்டு, ஒரு மரணம் உண்டு, நூறிலும் நூறிலாவது சாவு உண்டு. அதுக்கு மேலே யார் இருக்க போகிறா? அப்போ இந்த ம மரித்து மரித்த பின் இருக்கக்கூடிய ஒரு வாழ் வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நம்ம இழக்கலாமா? இது ஒரு ஆசிரமம் போல, ஹாஸ்டல். பிறந்தோம், வளருவோம் கொஞ்ச காலம். ஆனால் நித்திய நித்திய நித்தியமாக ஆளுகை செய்யக்கூடிய ஒரு ஒரு நித்திய ஜீவனை தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். தான் யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களுக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டு நான் இருக்கிற இடத்துல உங்களை என்ன செய்வேன், நான் கூட்டிகிட்டு போவேன். அது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் என்ன கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் பாடுகள் வந்தாலும் சோர்ந்து போகாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. இன்றைக்கு சோர்ந்து இருந்தீங்கன்னா அந்த சோர்வை விட்டு எழுந்துரு. அந்த சோர்வை விட்டு எழுந்து ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரித்து பலப்பட்டு குடும்பமாக இருப்பீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக கவனிங்க. ஆண்டவர் சகல காரியங்களையும் பொறுப்பெடுத்து நடத்துவார். அல்லேலூயா. ஒரு நாளும் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை நாம் பார்க்கும்போது, எபிரேயர் பன்னிரெண்டு மூன்றிலிருந்து, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நமக்காக பாடுகளை சகித்த அவரை நினைத்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமக்காக பாடுகளை சகித்த. இன்றைக்கு நம்ம துன்பம் அனுபவிக்கிறோமா? நான் பாவிதான், ஏதாவது ஒரு கஷ்டம் அனுபவிப்பேன். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு பாவத்தையுமே செய்யலை. நமக்காக பாவமாக்கப்பட்டார், நமக்காக சாபமாக்கப்பட்டார். எதற்காக? அந்த நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு செல்லும்படி. உங்கள் இருதயம் க கலங்காதிருப்பதாக, நீங்கள் சோர்ந்து போகாமல் இருங்க. நான் இருக்கிற இடத்துல உங்களை நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம எல்லாம் நம்புவோம். நிச்சயமாக நித்திய ஜீவன் உண்டு, உண்டு. அவர் கைவிடவே மாட்டார். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரிதான், வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரிதான். ஒரு ச லாசரு ஒரு ஐஸ்வர்யவானுடைய நிலைமை அநேக நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐஸ்வர்யவான் சம்போகமாய் இரத்தாம்பர ஆடை அணிந்து சந்தோஷமாய் வாழ்ந்தான். சுட சுட சோ சோறெல்லாம் சாப்பிட்டு நல்ல அரண்மனையில் இருந்தான். அவனுடைய வீட்டு வாசப்படியில் ஒரு ஏழை லாசரு பாருங்க, அவனுடைய சரீரம் ஒருவேளை பல கட்டிகளாலும் வேதனையாக இருந்தாலும் அவனுடைய ஆத்மாவில் சோர்வில்லை. ரெண்டு பேரும் ஒரு நாள் மரிச்சாங்க.
இந்த லாசருடைய ஆத்மா ஆண்டவருடைய சமூகத்தில் ஆபிரகாமுடைய மடியில் தேற்றப்பட்டது. இந்த ஐஸ்வர்யவான் பயங்கரமான ஒரு அக்கினியில் போய் விழுந்து அவன் அங்கே அலறுக சத்தம், ஐயோ கண்ணேறிட்டு பார்க்குறான். ஆபிரகாமுடைய மடியில் நம்ம வீட்டு வாசலில் கிடந்தவன் தானே தேற்றப்படுறான். ஐயோ அவனுக்கு விரலை விரல் விரலை தண்ணியில் முக்கி எனக்கு ஒரு சொட்டு தண்ணி தர சொல்லுங்க. இல்லை மகனே, இந்த உலகத்தில் நீ வாழ்ந்த காலம் நல்லா வாழ்ந்த. இந்த லாசரு சரீரப்பிரகாரமாக நல்லாவே வாழலை, அவன் தேற்றப்படுறான். நீ இந்த நிலைக்கு வந்து இருக்கிற, இங்கேருந்து அங்கேயும் யாரும் வர முடியாது, அங்கேருந்து இங்கேயும் வர முடியாது. பாருங்க, ரெண்டு பேருடைய மரணமும் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அந்த சம்போகமாய் வாழ்ந்தவனுக்கு அழகான மரணப்பட்டி எல்லாம் செய்து அழகா எருசலேமின் ஆலயம் நான் ஆசித்த வீடதேன்னு பாட்டு பாடி கொண்டு அடக்கம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் பாட்டு பாடி ஜோம் பண்ணி அனுப்பி அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவன் தேற்றப்படலை. இந்த லாசருவுக்கு ஏதாவது ஒரு இந்த ஏதாவது ஒரு குழியில் கொண்டு போட்டிருப்பாங்க இல்லையா? அவனுக்கு பாட்டும் இல்லை, ஜபமும் இல்லை, பெட்டியும் செய்யலை, தூக்கி கொண்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அவன் ஆண்டவருக்கு மடியில், அப்ரஹாமுடைய மடியில் தேற்றப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த மகிமையான இடத்துக்கு அந்த லாசரு சரீரம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஆத்மா தேவனோடு இருந்தால் ஆண்டோடைய ராஜ்யத்தில் கடந்து சென்று நித்திய ஜீவனுக்குள் மகிமைக்குள் வாசம் செய்வாங்க. அன்பானவர்களே, சோர்ந்து போகாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. உயிரோடு இருக்கிற ஆண்டவரை துதியுங்க. அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை துதியுங்க. வேற யாருமே உயிர்த்தெழலை. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் ஒரு தெய்வங்களும் உயிர்த்தெழலை. இயேசு கிறிஸ்து மட்டும் உயிர்த்தெழுந்தார், நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, சோர்வின் மனப்பான்மையிலிருந்து நாங்கள் எழும்பி கர்த்தருக்கென்று எதையாவது செய்ய, கர்த்தரை துதிக்க, அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய, சோர்ந்து போகாமல் நன்மை செய்ய ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என்ன கஷ்டங்களோ தெரியாத ஆண்டவரே, கடன் பிரச்சனையானாலும் வியாதி பிரச்சனையானாலும் கர்த்தர் அவர்களுக்கு மாற்றி கொடுத்து அவளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியிலிருந்து விடுதலையை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் வியாதியிலிருந்து விடுதலையை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் கடன் பாரங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். கர்த்தாவே, குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. எல்லாரையும் இழந்து கண்ணீரோடு இருக்கிறனே, தனிமையா இருக்கிறனே என்று வேதனைப்படுகிற பிள்ளைகளுக்கு நீ சொல்லுங்கப்பா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கலங்காதே திகையாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றி அரவணைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. தேவைகள் சந்திக்கப்படட்டும், உமது கிருபை தாங்கட்டும் கர்த்தாவே. ஆண்டவருடைய ஆண்டவரே நீதியின் கரம் பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அரவணைத்து காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய அன்பு கரங்களை எங்களை தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.